நிறைமதி கொண்ட இளைஞர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நாம் நினைக்கிறோம், எப்படி வாழ்வது, அப்படி எதை பயன்படுத்தினால் நாம் வெற்றியை பெறலாம், எந்த முறையை பயன்படுத்தினால் வெற்றியை பெறலாம் என்ற குழப்பம் நாம் அத்துணை பேருக்கும் இருக்கிறது. அதை சரி செய்ய ஒரு சூத்திரம், அதாவது ஃபார்முலா, ஒரு நாலு எஃப் மட்டும் இருந்துச்சுன்னா நம்ம கண்டிப்பாக என்ன செய்யலாம்னா வாழ்க்கையில் வந்து வெற்றி பெறலாம். அந்த நாலு எஃப் வந்து என்ன அப்படின்னா, first one feel. Feel means முதல்ல நாம் என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு குறிக்கோளை வந்து ஃபீல் பண்ணணும். நிறையா பேர் என்ன செய்கிறது இல்லைன்னா ஃபீல் பண்ணுறதில்ல, ஏதோ வந்தோம் வாழ்ந்தோம் அப்படிங்கிற மாதிரி என்ன செய்கிறோம் அப்படின்னா இருக்கிறோம். முதல்ல நாம் என்னவாக நினைக்கிறோம் அப்படிங்கிறத ஃபீல் பண்ணணும். தென் ஃபிக்ஸ், நாம் ஃபீல் பண்ணக்கூடிய அந்த விஷயத்தை இதுவாக தான் நான் ஆக போகிறேன் அப்படின்னு என்ன செய்யணும் அப்படின்னா ஃபிக்ஸ் பண்ணணும். ஃபிக்ஸ் பண்ணால் தான் நமக்கு என்ன செய்ய முடியும் அப்படின்னா அடுத்து வந்து அந்த குறிக்கோளை நோக்கி நம்மை அந்த நகர்த்தும், நம்முடைய மனதும் சரி நம்முடைய எண்ணமும் சரி நம்மை நகர்த்துவதற்கும் இதுதான் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணணும். மூன்றாவதாக ஃபோக்கஸ் your aim. அந்த ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய எய்மை ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். பலரிடம் இல்லாத ஒன்று, இப்படி ஆகணும்னு நாம் முயற்சி பண்ணிடுவோம், ஆனால் அதற்கான தொடர் பயிற்சியை வந்து நாம் என்ன செய்ய மாட்டோம் அப்படின்னா பண்ண மாட்டோம். அப்படி ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு தென் ஃபெய்த், நாம் அந்த ஃபோக்கஸ் பண்ண எய்மில் உண்மையாக என்ன செய்யணும்னா கடைசி வரை என்ன செய்யணும் அப்படின்னா இருக்கணும். எப்போவுமே உண்மை வந்து பார்த்தோம் அப்படின்னா வெற்றி பெறும். அப்போ முதல்ல feel your aim and fix your aim, focus the aim, faith in your aim. இப்படி நாம் எண்ணங்களை நினைத்து அந்த எண்ணங்களை உறுதி செய்து அந்த உறுதி செய்தபடி நம்முடைய குறிக்கோளை அமைத்து நம்முடைய வாழ்க்கையை பயணித்தால், உண்மையான நிலையில் பயணித்தால் நாம் தொட்ட காரியம் அத்தனையும் வெற்றிதான், நம்முடைய முயற்சி அத்தனையும் வெற்றிதான். வாருங்கள் நண்பர்களே, ஃபோர் எஃப் ஃபார்முலாவை பயன்படுத்துவோம், வெற்றி பெறுவோம்.